அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் நிஷா. கலித்தொகையில் குறிஞ்சிக்கலியில் ஒரு பாடல், கலித்தொகையோட 61வது பாடல். இதில் தலைவன் தலைவியிடம் பேசுதல், தலைவன் தோழியிடம் பேசுதல், தோழி தலைவியிடம் பேசுதல், எல்லா நிகழ்வும் நடக்கின்றது. முதல்ல தலைவி தன்னோட தோழியிடம் என்ன கூறுகிறா அப்படின்னா, இவன் ஒருவனை பாரு, இவனுக்கு என்ன கிடைக்கவில்லை, இதனை கேளு. ஒரு செல்வம் இழந்தவன் வாட்டமுடன் சான்றோரோட நிலைமையை பார்த்து அவங்கக்கிட்ட போயிட்டு தன்னோட நிலைமையை எடுத்து சொல்ல முடியாமல் மீண்டும் மீண்டும் வருவதைப் போல் திரும்ப திரும்ப என்னை பார்க்குறான். நான் பார்த்தா அவன் என்னை வணங்குறான் அப்படின்னு சொல்கிறான். தோழி தலைவன்கிட்ட கேட்குறான், நீ என்ன உன் நினைவில் வைத்திருப்பவன் போல காட்டிக்கொள்கிற, உன்னுடைய நிழல் உன்னை பின்தொடருவது போல இவளை பின்தொடர்கிறாயே, என்ன என்ன உனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறான். சொன்னால் மறுக்காமல் தருவாயா அப்படின்னு தலைவன் தோழிக்கிட்ட கேட்குறான். அப்போ இவன் சொல்கிறான், தோழி சொல்கிறா, பிச்சை கேட்டு வருவோருக்கு அவர் மீது சினம் கொள்ளாமல் அவருக்கு தேவையான பொருளை கொடுப்பதை விட கொடுக்காமல் இருந்துட்டால் வாழ்வதை விட சாவது மேல் அப்படின்னு சொல்கிறா. மேலும் தோழி சொல்கிறா, தலைவியோட தந்தை, இவர் தந்தை எப்படின்னா விருப்பத்தோடு வருபவருக்கு விழுமிய செல்வத்தையும் வாரி வாரி வழங்குவார், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறான். அப்போ தலைவன் பேசுகிறான், அடியா பெண்ணே, பொருள் எனக்கு வேணாம், எளிமை எனக்கு வேணாம், இப்போ எனக்கு என்ன வேணும்? யாழ் போல் இனிமையாக பேசுகிறாளே, என்னை மருண்டு மருண்டு பார்க்கிறாளே, அவளுடைய அருள் தான் எனக்கு வேணும் அப்படின்றான். உடனே தலைவி சொல்கிறா, போரில் வெற்றி பெற்ற ஆண் யானை போல் இருக்கிற இவன் பெண்ணோடைய அருள் வேணும்னு கேட்குறான், எனக்கு நினச்சாலே வெக்கமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்குது அப்படின்னு தலைவி சொல்கிறான். உடனே தோழி தலைவிட்ட சொல்கிறா, தலைவியே கேட்டுக்க, நல்ல முகவெட்டு கொண்ட நீ உன்னை தராமல் இருந்த அப்படின்னா திரும்ப திரும்ப உன்னை வருவான். எல்லாருமே சிரிக்கிற அளவுக்கு இருக்கின்ற அந்த பனை மட்டை குதிரை மேலே ஏறி ஊரில் நீயும் ஊரும் பார்த்து எள்ளி நகையாடுற அளவுக்கு வருவான். கள்வன் போல் பார்த்துட்டு இதை செய்வேன்னு சொல்லிட்டு போகிறான். தந்தை உள்ளம் குறைவுபடாமல் இருக்கிற அளவுக்கு உன்னை திருமணம் செய்வானுக்கு அவனுடைய குறிப்பு தெரியுது. மடலேறுவேன், மடலேறுதல் அப்படின்னா அலர்த்தூற்றுதல். நமக்கு இவளைத்தான் நான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு ஊருக்கு உணர்த்துவது போல் சொல்கின்ற இலக்கியம் தான் மடலேறுதல். அது மாதிரி மடலேறி உன்னை கண்டிப்பாக திருமணம் செய்வானவருக்கு திருமணம் செய்யும்போது தந்தைக்கு எந்த ஒரு குறையும் படாமல் உன்னை திருமணம் செய்துக்குவான் அப்படின்னு தோழி தலைவிக்கிட்ட பேசுகிறா. இதுதான் இதில் கருத்து.